வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். பொள்ளாச்சி அடுத்த ஆழியார் வால்பாறை சாலையில் குட்டிகளுடன் காட்டு யானைகள் நடமாட்டம், சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை எச்சரிக்கை. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து பெய்து வருகிறது. பொள்ளாச்சி ஆனைமலை, வால்பாறை உள்ளிட்ட இடங்களில் பரவலாக அதிக கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. கோடை காலத்தின் போது உணவு மற்றும் தண்ணீருக்காக ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேறிய வனவிலங்குகள் சாலைகளில் உலா வந்தன. தற்போது அதிக அளவில் மழை பெய்து ரம்யமான சூழல் நிலவுவதாலும், அடர்காட்டின் நடுவே கொசுக்களின் தொல்லையிலிருந்து தப்பிக்கவும் வனவிலங்குகள் காட்டை விட்டு வெளியேறி பொதுமக்கள் பயணிக்கும் சாலைகள் உலா வருகின்றனர். வால்பாறை சாலை செல்லும் சாலையில் காட்டு யானை கூட்டம் குட்டிகளுடன் உலா வருகிறது. இதனை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். காட்டு யானை கூட்டம் சாலைகளில் இரவு நேரங்களில் உலா வருவதால் வனத்துறையினர் இருசக்கர வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் செல்ல தற்போது தடை விதித்துள்ளனர். மேலும் யானை கூட்டம் இடம்பெயரும் வரை பொது போக்குவரத்து மட்டுமே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்த வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தவறும் பட்சத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரிக்கை செய்துள்ளனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.